ஆறு ஆண்கள் அல்லது எட்டு பெண்கள் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஒன்பது ஆண்களும் பன்னெண்டு பெண்களும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஓகே, ஸோ என்ன பண்ண போறேன்னா பெண்களை வச்சு இப்போ நான் ஆன்சர் பண்ண போறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது? ஆறு ஆண்கள் அல்லது எட்டு பெண்கள் தானே. அப்ப பெண்கள் நாட்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க? எட்டு பெண்கள் சேர்ந்து ஒரு வேளை என்ன பண்றாங்க? பன்னெண்டு நாள்ல முடிக்கிறாங்களா? எட்டு பெண்கள் சேர்ந்து ஒரு வேளை என்ன பண்றாங்க? பன்னெண்டு நாள்ல முடிக்கிறாங்க. அப்ப அடுத்து இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஆண்களும் பன்னெண்டு பெண்களும் இருக்காங்க. அப்ப என்ன பண்ண போறேன்னா இந்த ஒன்பது ஆண்கள் பதிலா பெண்களை வேலைக்கு வைக்க போறேன். அப்போ ஒரு ஆண் எத்தனை பெண்ணுக்கு நிகராக வேலை பார்க்கறேன் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். எப்படி சார் கண்டுபிடிக்கணும் அதை பாருங்க. ஆறு ஆண்கள் அல்லது எட்டு பெண்களா? ரெண்டுமே எனக்கு சமம் தானே. அப்ப ஆறு ஆண்கள் அல்லது எட்டு பெண்கள். அப்ப ஆறு ஆண்கள்னாலும் எட்டு பெண்கள் எனக்கு ஒண்ணுதான். அப்ப ஆறு ஆனது எட்டு பெண்ணுக்கு சமம். அப்ப ஒரு ஆண் எனக்கு எத்தனை பெண்ணுக்கு சமம்? எட்டு பை ஆறு பெண்ணுக்கு சமம். ஓகேவா, அவ்வளவுதான். இதை அப்படியே வச்சுக்கோங்க, எதையுமே அடிக்காதீங்க. ஆறு ஆண் எட்டு பெண்ணுக்கு சமம் அப்படின்னா ஒரு ஆண் எனக்கு என்னது? எட்டு பை ஆறு பெண்ணுக்கு சமம். அப்ப ஆண்கள் பதில் என்ன பண்ணலாம்? எட்டு பை ஆறு பெண்களை வேலைக்கு வைக்கலாம். இப்ப இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருக்கு? ஒன்பது ஆண்கள், ஒன்பது ஆண்கள் மற்றும் பன்னெண்டு பெண்கள். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு ஆணுக்கு எத்தனை பண்ணலாம்? எட்டு பை ஆறு பெண்ணை வேலைக்கு வைக்கலாமா? அப்போ ஒன்பது இன்ட்டு எட்டு பை ஆறு பெண்கள் பிளஸ் பன்னெண்டு பெண்கள். ஓகே, இப்ப அடிங்க. இரமூணு ஆறு, மும்மூணா ஒன்பது, ஓரண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. அப்போ முன்னாங்க பன்னெண்டு, இங்க ஒரு பன்னெண்டு, எவ்வளோ வந்துச்சு? இருபத்தி நான்கு பெண்கள். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஆண் எட்டு பை ஆறு பெண்ணுக்கு சமம். அப்ப என்ன பண்றோம்? இந்த ஒன்பது ஆண்கள் பதிலா பெண்களை வேலைக்கு வைக்கிறோம். அப்போ ஒரு ஆணு பதிலா எத்தனை பெண்களை வேலைக்கு வைக்கணும்? எட்டு பை ஆறு பெண்களை வேலைக்கு வைக்கணும். அப்ப எட்டு பை ஆறு. ஸோ அடுத்து மொத்தம் எனக்கு எவ்வளவு? பன்னெண்டு, இங்க ஒரு பன்னெண்டு, மொத்தம் எவ்வளோ? இருபத்தி நாலு பெண்கள். அப்ப இந்த இருபத்தி நான்கு பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? ஓகேவா? ஃபர்ஸ்ட் எட்டு பெண்கள் சேர்ந்து பன்னெண்டு நாள் முடிக்கிறாங்க. அப்ப இருபத்தி நாலு பெண்கள் சேர்ந்தா எத்தனை நாள் முடிப்பாங்க? சரி, அது ஆட்கள் நாட்கள் வந்தாலே எதிர்மாறல் தான், அப்படியே அடிக்க வேண்டியதுதான். ஸோ ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஈரு பன்னெண்டா இருபத்தி நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? நான்கு. ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? சிலதை பார்த்தீங்க ஆறு இருக்கா, கீழே அப்படி போடும் எட்டு பை ஆறு, இங்கே எட்டு பை ஆறு. ஸோ இப்படி போட்டு நம்ம டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, எதுவுமே நம்ம புரிதலுக்காக தான் இங்கே ஒவ்வொன்றும் டீட்டெயிலாக சொல்கிறோம். நீங்கள் அங்கேயே என்ன பண்ணலாம், கொஸ்டினை வச்சு ஆன்சர் பண்ணி முடிச்சிடலாம்.